உங்கள் வீட்டில் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின்லாம் வந்து வீடு வீடாக ஸ்டாலின்றது சேவை கிடையாது. நீங்கள் போய் திமுகவுக்கு ஆள் எடுக்கிறீங்க, திமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்றதை சொல்லாமல் சொல்லிட்டு வரீங்க.
பேர் வைக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இப்போ வந்து அதிமுக வந்து அம்மா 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 பேர்ல வைக்கும் போது நம்ம ஏன் விமர்சிக்கவே இல்லை? விலை உயர்ந்த T - Shirt போட்டு ஷூ போட்டு மாடு வைக்கிற மாடு மேய்க்கிறவங்களோட வாழ்க்கை தரம் அப்படிதான் இருக்குமா?
சார்? அதாவது இப்போ நான் சிட்டிலே இருக்க ஆள், நான் டக்குனு ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு இறங்குறேன், சரிங்களா? இறங்கி போகிறேன். நான் ஏற்கனவே என்ன போட்டிருக்கணும், என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அதான் பழம் பழமொழின்னு சொல்லுவாங்க. பூனை கண்ணை மூடிடுச்சுன்னா உலகமே இருண்டு இருந்துச்சுன்னா.
சார் ஆர்பிஐ கொடுத்த ரெக்கார்டில் இந்தியாவிலேயே சார் இந்திய தமிழ் இந்தியாவிலேயே அதிகமான பொருளாதார வளர்ச்சி ஜிடிபியில் பர்சன்டேஜ் வந்து nine point six nine Tamil Nadu தானே சார்?
எந்த ஆர்பிஐ சார் ரெக்கார்டு கொடுத்துருக்கு சார்? அது எதில் வளர்ச்சி சார்?
ஸ்டாலினை பற்றி விமர்சனம் வைக்கிறோம்ல, ஃபோட்டோஷாப் முதல்வர்னு விமர்சனம், அதே மாதிரி தானே சார் சீமானும் பண்ணிட்டு இருக்காரு.
சார் அது ஃபோட்டோஷூட் முதல்வர்னா அவர் முதல்வர் என்ன பண்ணார்? வாய்க்காக்கு நடுவில் சிமெண்ட் போட்டிருக்காரு நடந்து போகிறதுக்கு.
பப்ளிக் நியூசன்ஸாக இருக்குது சார் அது.
சார் அவங்க ஒரு ஊர்வலத்தில் போகணும்னு நினைக்கிறாங்க சார்.
ஊர்வலத்தில் போகும்போது பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் போகணும்ல சார்.
கண்டிப்பாக போகணும் சார்.
சொசைட்டியும் அவங்கள கொஷின் கேட்கல, கவர்மெண்ட்டும் கொஷின் கேட்கல, அரசியல் கட்சிகளும் கொஷின் கேட்கல, சமூக போராளிகளும் கொஷின் கேட்கல. அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தைரியம் யார் கொடுக்குறது?
ஏன் இந்த காட்டமும் இந்த ஒரு ஒரு அறிவாளித்தனமான கேள்வியோடு உள்ள திணிச்சு கேட்குறீங்களே, அது ஏன் திமுக ஆள்கிட்ட வரமாட்டேங்குது?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவை சார்ந்த ஜான்சன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக அரசு வந்து உங்களோட ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதில் அதிகம் பேசப்பட்ட பொருள் என்னன்னா, எல்லா திட்டத்திலையும் வந்து ஸ்டாலின் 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 இருக்கு. இதை வந்து ஒரு கவர்மெண்ட்டு வராங்க, ஆனால் ஒருத்தரோட பேர் மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசியிருந்தாங்க. இது வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு. அப்போ வந்து ஸ்டாலின் பேரை பயன்படுத்தக்கூடாது, விளம்பரங்கள் அவருடைய படமோ இல்லை வந்து அவருடைய பெயரோ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு தடை விதிச்சிருந்தாங்க. இதை வந்து மேல்முறையீடுக்காக இப்போ உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க தமிழக அரசு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது இப்போ தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறதே தவறு. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க தேர்தல் பிரச்சாரத்துக்காக தான் கொண்டு போகிறாங்க. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் இல்லை உங்கள் வீட்டில் ஸ்டாலின் என்ன ஸ்டாலின் நீங்கள் போட்டாலும் இது வந்து வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலுக்கான ஒரு பிரச்சாரத்துக்கான ஒரு விஷயம்தான்.
ஆனால் யார் முதலமைச்சராக அவர் பேரில் தானே அதிகமாக திட்டங்கள் எப்பயும் போடுவாங்க.
அது வந்து நீங்கள் வந்து முதல்ல தமிழக அரசாங்கம்னு போடணும். நீங்கள் வந்து ஸ்டாலின் போட்டால் என்ன அர்த்தம்? திமுக தான் திமுக தான் காட்டுது அது. ஸோ அதுவே முதல்ல தவறு. எதுவும் தமிழக அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போகிறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா நீங்கள் முதலமைச்சர் சி சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம் அப்படின்னு கொண்டு வரலாமே தவிர, இல்லை அந்த மாதிரி கொண்டு வர, ஏன்னா அந்த பொசிஷனுக்கு தான் நம்ம கவர்மெண்ட் பேசலாமே தவிர ஒரு தனி நபருக்கு வரக்கூடாது.
ஓகே
இப்போ பிஎம் ஸ்கீம்னு இருக்குது, மோடி ஸ்கீம்ன்றது கிடையாது. ஸ்கீமாக பார்த்தீங்கன்னா பிஎம் ஸ்கீம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் கொண்டு போகணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கவர்மெண்ட் பணத்தில் உங்களுடைய திமுகனுடைய பிரச்சாரத்தை இப்படி கொண்டு வரீங்க. இதுக்கு உங்களோட த ஒரு முறைகேடாக தமிழக அரசாங்கத்தினையே வந்து சுப்ரீம் கோர்ட்டு போக சொல்கிறீங்க. சுப்ரீம் கோர்ட்டு எப்படி போவாங்க? யார் பணத்தில் போவாங்க?
தமிழக கவர்மெண்டோட பணம் சார்.
அரசாங்கம். யாரோட பணம் அது?
கவர்மெண்டோட பணம் தான்.
எங்களோட பணம். கவர்மெண்ட் பணம் கிடையாது, மக்களோட பணம், வரி பணம்.
மக்களோட பணம் தான். கவர்மெண்ட் பண்ணா மக்களுடைய பணம்.
மக்களோட வரி பணத்தை நீங்கள் எங்கிட்ட இருந்தே வரி பணம் வாங்கி உங்களுடைய பிரச்சாரத்துக்காக எங்களோட தமிழ்நாடு அரசாங்கத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு போகிறீங்க.
சார், செய்தி தொடர்பு துறைன்றது கவர்மெண்ட் கீழே ஃபங்க்ஷன் ஆகிற ஒரு துறை. அவங்களுக்கான ஒரு ரோல் இருக்குல்ல, கவர்மெண்டோட சிஸ்டம் எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு சேரணும். இப்போ உங்களோட சிஸ்டம் ஸ்டாலின்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கே வந்து என்னென்ன நடக்குது, திட்டம் நடக்குது, அதை மக்கள் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான துறை தானே செய்தி துறை, அதுக்கு கீழே தானே ஸ்டாலினோட திட்டமே வருது.
இல்லை இல்லைங்க, நீங்கள் வந்து அதான் சொல்கிறேன், திருப்பி சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம்னு கொண்டு வாங்க. சரி, ஒரு அரசாங்கன்றது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பாடி, கரெக்டுங்களா?
சார், இந்த விமர்சனம் இருக்குல்ல, சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம்னு கொண்டு வாங்க, அவர் பேரை பயன்படுத்தாதீங்க, அது வந்து திமுக மட்டும் பொருந்துமா, எல்லா கட்சிக்கும் பொருந்துமா?
ஆ, எல்லா கட்சிக்கும் போகும்.
இப்போ நம்ம அம்மா குடிநீர், அம்மா உப்பு அப்படின்லாம் பார்க்குறோம்ல, அதில் யாரோ யாரோட
ஆ, அது அது அதில் வந்து உங்களுக்கு ஸ்கீமாக போச்சா? ஸ்கீமாக போச்சுங்களா? கிடையாது சார்.
சார் சார் அம்மா தா தாலி சார், அம்மான்றது ஜெயலலிதா இல்லைன்னு சொல்லிட்டு யார் என்ன சார் இது?
இங்கே பாருங்களேன், அம் அம்மான்றது வந்து ஜெயலலிதா கிடையாது சார். டெக்னிக்கலாக பார்க்கணும் சார், அதாவது தெளிவாக ஒன்று தெரிஞ்சுக்கணும்.
சார், அதிமுக காரங்க சொல்ற மாதிரி நீங்க சொல்றீங்க சார்.
இப்போ நீங்கள் வந்து இல்லை அதிமுககாரங்க சொல்கிறாங்களேங்க, அதாவது
சார், அம்மான்றது அவங்க ஜெயலலிதாவை குறிக்கிற சொல்லுதானே எல்லாத்துக்குமே தெரியும் அவங்க வைக்கும் போது.
ஆனால் ஜெய ஜெயலலிதான் போடலைங்க, ஜெய ஜெயலலிதான் போடலை.
ஆனா
ஏன்னா அதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஏன் இப்போ நீங்கள் தளபதினு ஒன்று பே பட்ட பேர் வச்சுருக்கீங்க, எவ்வளோ வச்சுருக்கீங்க, அதெல்லாம் இல்லாமல் எதுக்கு நீங்கள் ஸ்டாலின்னு போடுறீங்க? அதாவது உங்களுக்கு சில விஷயம் மக்கள்கிட்ட இப்படி தான் போய் பதியணும்னு நீங்கள் யோசிச்சு உங்களோட ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வரீங்க, அஜெண்டாவை. ஆனால் அதை வந்து நீங்கள் உங்கள் பிரச்சாரத்துக்காக நம்ம தமிழக அரசாங்கத்தோட பணத்தை நீங்கள் செலவு பண்ணாதீங்க. ஸ்கீமா உங்களோட ஐஏஎஸ் ஆஃபீஸர் இப்போ போய் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஐஏஎஸ் ஆஃபீஸரே நீங்கள் எப்படி உட்கார வச்சு இப்போ திடீர்னு நாலு வருஷமாக உட்காரல சார்.
அவங்க செய்தி தொ செய்தி தொடர்பாளர்களாக மாறிட்டாங்க.
நாலு சரி சார், நாலு வருஷம் விட்டுருங்க சார். மொதல் வருஷம் நீங்கள் என்ன என்ன நல்ல திட்டம் பண்ணீங்களோ மொதல் வருஷம் எண்டில் நீங்கள் உட்கார வச்சிருக்கணும்.
கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்றாங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்றாங்கன்னா, அது வந்து திமுக மேல மட்டும் விமர்சனம் வைக்கிற மேல நம்ம கட்சியில இருக்கிறவங்களே நம்மளே பண்ணாத வந்து விமர்சிக்கிறது இல்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் தானே.
ம் இல்லை அப்படி கிடையாது சார். சார் அதாவது நீங்கள் வந்து இல்லை இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறது
அவங்க அரசியலுக்கு பண்றாங்கன்னா நீங்க வந்து நீங்க செஞ்சா அது மக்கள் மக்களுக்கான சேவை. இதே ஆளுங்க வேற நம்மளோட எதிர்கட்சி செஞ்சாங்கன்னா அது மக்கள் சேவை இல்லையா?
நீங்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் சொல்லலாம் சார். நீங்கள் உங்கள் அதான் சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணால் பேசலாம், நீங்கள் எப்படினாலும் திமுகக்காக நீங்கள் சப்போர்ட் விட்டு என்ன வேணால் பேசலாம். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் திருப்பி தெரிஞ்சுங்க, நீங்கள் எப்போல்லாம் உங்களை நாங்கள் குற்றச்சாட்டு சொல்கிறோமோ நீங்கள் உடனே நீங்கள் பீகாரை பாருங்கள், மணிப்பூரை பாருங்கள், காஷ்மீரை பாருங்கன்னு போயிடுறீங்களே தவிர இங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஒத்துக்கவே மாட்டீங்க.
அதான் சார், இந்தியாவில தானே எல்லா ஸ்டேட்டும் இருக்கு.
நான் என்ன கேட்குறேன், இப்போ இப்போ நீங்கள் வந்து பீகாரை சொல்கிறீங்களே, ரைட், ஓகே. இப்போ நான் பீகாரில் இருக்க விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்னால் நான் இங்கே பண்ணுவீங்களா? நீங்கள் இங்கே இங்கே எல் அங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம், கூட்டணி ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறோமோ எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுவீங்களா?
அது அதான் சார், ஒரு ஒரு கவர் அதான் சார் கவர்மெண்ட் நான் என்ன கொஸ்டின் நான் என்ன கொஸ்டின் கேட்குறேன், அங்கே ஒரு ஸ்கீ அதான் சார் நான் என்ன
ஆ அது ஆ அது எப்படி நீங்கள் எப்படி சார் கேட்க முடியும்? இல்லை இல்லை சார், இப்போ நீ இப்போ நீங்கள் தான் சார் கேட்டீங்க கொஸ்டின். என்ன கேட்டீங்க சார்? அதான் அங்கே கூட்டணி கட்சி கூட்டணியினுடைய ஆட்சி இருக்குது, பிஜேபி கூட்டணி ஆட்சி இருக்குது, அங்கே மட்டும் ஏன் சார் நடக்கல? நீங்கள் நான் என்ன சொன்னேன், சரி சரி இப்போ அங்கே நடக்கிறது நீங்கள் கேட்குறீங்களா, அப்போ அங்கே நடக்கிறதே நீங்கள் தமிழகத்தில் கொண்டு வந்தால் ஒத்துப்பீங்களான்னு கேட்குறேன்.
சரி நான் முக்கியமான கொஸ்டின் என்ன வைக்கிறேன்னா, மக்களுக்காக ஒரு சேவை போகும்போது அந்த சேவையை கொஸ்டின் கேட்காம அதில் வந்து பேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக மட்டும் நீங்க அதிமுக அம்மா பேரை வைக்க அதான் சார் இல்லை சார், அது வந்து கவர்மெண்ட் நம்ம சேவையை டிஸ்கஸ் பண்ணலாம்.
என்ன சேவை போகுது அதை முதல்ல சொல்லுங்கள்
ஆனால் பேர் வைக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இப்போ வந்து அதிமுக வந்து அம்மா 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 பேர்ல வைக்கும் போது நம்ம ஏன் விமர்சிக்கவே இல்லை?
சார். இதில் ரெண்டு விஷயமும் பார்க்கலாம் சார்.
ஒன்று, இது பெருசாக சே இல்லை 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 இதில் இதில் வந்து சேவைன்னு எதுவும் கிடையாது.
கூட்டணியில இருக்காங்களோ அப்படின்றத யாரும் விமர்சிக்கிறது இல்லையோ?
உங்கள் வீட்டில் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின்லாம் வந்து வீடு வீடாக ஸ்டாலின்றது சேவை கிடையாது. நீங்கள் போய் திமுகவுக்கு ஆள் எடுக்கிறீங்க, திமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்றதை சொல்லாமல் சொல்லிட்டு வரீங்க. இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் நிஜமாலே இந்த நாலு வருஷத்தில் சேவை செஞ்சுருந்தீங்கன்னு வைங்களேன், இந்த கொஸ்டின் கூட அரைஸ் ஆயிருக்கு. ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் சார், நாங்கள் வந்து எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து ஆளுங்கட்சி இருந்து பாரத பாரதிய ஜனதா கட்சியினுடைய என்னது எதிர் அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே திமுக எதிர்த்தாலும் சரி, நிஜமாலே திமுக இந்த நாலு வருஷத்தில் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் நல்லது செஞ்சிருந்தா திரு நரேந்திர மோடி அவர்களே பாராட்டியிருப்பார். இந்த விஷயத்தை வந்து ரொம்ப தலையிடாம பண்ணியிருக்காரு.
ஸ்டாலின் தான் சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இந்தியாவிலே மிகப்பெரிய ரொம்ப ஃபாஸ்டா வளர பொருளாதாரமா தமிழ்நாடு மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஆ சார், அதாவது ஒன்று சொல்லலாம் சார், அந்த ஒரு பழம் பழமொழின்னு சொல்லுவாங்க, பூனை கண்ணை மூடிடுச்சுன்னா உலகமே இருண்டு இருந்துச்சுன்னா.
சார் ஆர்பிஐ கொடுத்த ரெக்கார்டில் இந்தியாவிலே சார் இந்திய தமிழ்நா இந்தியாவிலே அதிகமான பொருளாதார வளர்ச்சி ஜிடிபியில் பர்சன்டேஜ் வந்து nine point six nine Tamil Nadu தானே சார்?
எந்த ஆர்பிஐ சார் ரெக்கார்டு கொடுத்துருக்கு சார்? அது எதில் வளர்ச்சி சார்? நீங்கள் என்ன இவங்க கொண்டு வந்து திட்டங்களா, இவங்க கொண்டு வந்த ஃபேக்ட்ரிஸா, இல்லை இவங்க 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 கொண்டு வந்த பள்ளி நிறுவனா சார்?
அப்போ அப்போ அப் அப் இல்லை சார், தமிழ்நா
இது எல்லாமே சார் நீங்கள் சொல்ல ஜிடிபி வளர்ச்சி எல்லாருக்குமே ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரிஸு அவங்களோட இம்ப்ளிமெண்டேஷனு.
சார் அதிமுக இருக்கும்போது தமிழ்நா தமிழ்நாட்டோட வளர்ச்சி சதவீதம் என்ன என்ன பொசிஷன்ல இருந்தாங்க?
அப்போ நீங்கள் அப்போ இருக்க ரிப்போர்ட் இருக்கா சார் நம்மகிட்ட?
இருக்கு சார்.
எப்போ எவ்வளோ சார் இருக்குது அதில் காட்டலாம்?
அவங்க மொத்தம் தேர்ட் பிளேஸ்ல இருந்தாங்க ஜிடிபி குரோத்தில்.
சரிங்க சார்.
இப்போ தமிழ்நாடு ஃபர்ஸ்ட்டுக்கு வந்திருக்கு.
சார்
அப்போ அவங்க கிரெடிட் எடுத்துப்பாங்களா? இப்போ த இப்போ இந்தியா இப்போ உலகத்திலே மிகப்பெரிய பொருளாதாரம் இந்தியா பொருளாதாரம் நாலாயிரம் இடத்துக்கு வந்துச்சு, நம்ம பெருமைப்படுறோம்ல. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நாங்கள் பெருசாக ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம், நம்ம பெருமைப்படுறாங்க.
சார் தமிழ் இல்லை சார், இல்லை இல்லை தமிழக இல்லை தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு நீங்கள் ஜிடிபியில் ஃபஸ்ட்டு வந்துட்டாலும் ஃபுல் கிரெடிட் உங்களுக்கு வந்துருமா, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்னால உங்களுக்கு ஜிடிபி இன்க்ரீஸ் ஆயிருக்குமா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்னால ஜிடிபி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குமா?
ரெண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இதுக்கு முன்னாடியும் அதிமுக
ஸ்கீமு கிடையாது. ஸ்கீம் சார் நான் சொல்கிறது how GDP grow க்ரோத்துன்றது என்ன சார்? இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரிஸ், நிறுவனங்கள், இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே சேர்ந்து இது எல்லாத்துக்குமே திரு என்ன சொல்கிறது பிரைம் மினிஸ்டரோட ஸ்கீமோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட விஷயங்களும் அவங்களோட இம்ப்ளிமெண்டேஷனும் வரி வரி குறைப்பாக இருக்கட்டும், அவங்களுடைய எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டோட விஷயங்கள் ஜாஸ்தி பண்ண பண்ணதாக இருக்கட்டும், நிறையா நலத்திட்டங்கள் பண்ணதா, இதெல்லாம் பண்ணனால தான் ஜிடிபி க்ரோத் வருது. சரிங்களா? ஆனால் நீங்கள் புதுசாக பண்ண யார் திமுக புதுசாக பண்ண விஷயங்களில் இங்கே வரக்கூடிய ஃபேக்ட்ரிஸும் ஓடி போயிடுறாங்க. ஆந்திராவுக்கு ஓடுது, நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
அவங்க என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, எங்க தமிழ்நாட்டுக்கு வரேன்னு சொல்கிற இண்டஸ்ட்ரி எடுத்துட்டு போய் நீங்கள் குஜராத்தில் வச்சாதான் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நிதியெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் வந்து விமர்சனம் வைக்கிறாங்கல்ல
அது அதை நீங்கள் சொல்லுவீங்க சார். சார் அதாவது விமர்சனம் வைக்கலாம் சார். சார் விமர்சனம் வந்து எப்படி தெரியுமா சார் வைக்கணும்? நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட்டு, நீங்கள் கவர்மெண்ட் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க, நீங்கள் பேசும்போது ரெக்கார்டோட பேசணும் சார். சரிங்களா? நீங்கள் ரெக்கார்டோட பேசணும். ஏன்னா நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போது இதே கேள்வி கேட்டீங்க
சார். இதே விமர்சனத்தை வந்து ஆந்திராவோட சீஃப் மினிஸ்டர் வச்சார் சார்.
சார். ஆந்திரா சீஃப் மினிஸ்டர் வைக்க சார், அதான் சொல்கிறேன் சார்.
இந்த மாதிரி சதர்ன் ஸ்டேட்டுக்கு எந்தெந்த இண்டஸ்ட்ரியில வருதோ அதிலே எடுத்துகிட்டு போய் குஜராத்தில் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சொல்கிறாங்க சார்.
சார் அவர் எந்த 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 சீஃப் மினிஸ்டர் சொன்னார் சார்? அந்த சீஃப் மினிஸ்டர் எந்த சீஃப் மினிஸ்டர்?
ஆந்திராவோட சீஃப் மினிஸ்டர் சொல்கிறார் சார், யஷ்வந்த் ரெட்டி சொன்னார் சார்.
யஷ்வந்த் ரெட்டி. யஷ்வந்த் ரெட்டி வந்து யார்? இப்போ ஆந்திராவோட தெலுங்கானாவா ஆந்திராவா?
ஆமாம், தெலுங்கானா.
ஆ தெலுங்கானா. அவர் வந்து ஆப்வியஸ்லி சார் அவர் அகேன்ஸ்ட் சார். சார் அவர் வந்து பிஜேபியினோட கூட்டணியில் இருக்காங்களா? கிடையாது, காங்கிரஸில் இருக்காங்க சார். இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அருண் ஜேட்லி வந்து என்ன மிரட்டினார்னு அப்படி அப்பட்டமாக இல்லாத ஒரு நபரை சொல்கிறாங்க. இப்போ யாரும் போய் அருண் ஜேட்லியை கேட்கவும் முடியாது. இப்போ அவை அப்பட்டமாக அவர் போய் சொல்லும் போது இப்படி ஒரு சீஃப் மினிஸ்டர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வந்து நம்பிட்டு இருக்க முடியாது சார். இப்போ frankly speaking sir, Bharatiya Janata கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய இதில் மாநிலங்களில் வந்து விஷயங்கள் நடக்குதுன்னா அது கரெக்டாக சொல்லிக்கிட்டு வராங்க. அது எதிராக இருக்கிறவங்க வேறு வழியே இல்லாமல் எதிர்கட்சிகள் நம்ம சொல்லி தான் ஆகணுன்றனால அகேன்ஸ்ட் தான் சொல்லுவாங்க. இப்போ கரெக்டாக சரி அவங்க சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி நீங்கள் கொண்டு போய் குஜராத்தில் வைங்கன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு ஏதாவது ஒரு ஜியோ இருக்கணும்ல, அதுக்கு ஏதாவது ஒரு மெயில் ஒன்று வந்துருக்கணும்ல, ஏதாவது ஒன்று, அது ஏதாவது ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்கா? ஒன்றுமே கிடையாது சார்.
சார். புரி புரிந்துணர்வு
நம்ம சார் அரசியல்வாதிக்கும் இன்றைக்கி வரைக்கும் தமிழகத்தில் இருக்க எந்த ஊடகம் கேட்டிருக்கீங்க அந்த மாதிரி? அவங்களோட எதாவது கேட்டிருக்கீங்க சார், இவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்களே, சீஃப் மினிஸ்டர் இவ்வளோ சொல்கிறீங்களே, டெப்டி சீஃப் மினிஸ்டர் இவ்வளோ சொல்கிறீங்களே, இதுக்கு எதாவது ரெக்கார்ட் இருக்கான்னு கேட்டிருக்கீங்களா? அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஆனால் நாங்கள் ஏதாவது இல்லைங்க நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொன்னால் உடனே என்ன பண்ணுவீங்க? நீங்கள் பீகாரை பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு போயிருவீங்க. நம்ம மாநிலத்தில் பார்ப்போம் சார், நம்ம மாநிலத்தில் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வீட்டில் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், எத்தனை நீங்கள் ஸ்டாலின் போட்டு என்ன பண்ணாலும் இந்த தடவை மக்கள் வந்து தயவுசெய்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருங்கன்னு தான் சொல்ல போகிறாங்க சார் திரு ஸ்டாலின் அவர்களை. யா அவர் வந்து இனிமேலாம் ஓட்டை போட்டு, ஏன்னா இன்னொரு விஷயம் நான் பர்சனலாக பார்த்ததே நான் சொல்கிறேன், கோடம்பாக்கத்தில் ஒரு கார்ப்பரேஷன் கிரவுண்டில் இந்த நிகழ்ச்சி நடக்குது, உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடக்குது. அங்கே இவங்க வீட் உங்களுடன் ஸ்டாலின் போகிறாங்களா, ஒரு இடத்துல போகிறாங்க இல்லையா, அந்த கரெக்டாக அந்த லிபர்ட்டி தேட்டர் போகிறது இந்த ரைட் சைடில் உள்ள ஒரு இடத்துல அங்கே நடக்குது.
ஆமா சார்.
பெரிய பந்தல்லாம் போட்டிருக்காங்க, நிறைய ஷாமினாரெல்லாம் போட்டு பொதுமக்களை நிறைய பேர் வர வச்சுருக்காங்க. பொதுமக்கள் எல்லாம் வராங்க, வேகமாக வராங்க, அங்கே லேடிஸ் எல்லாம் வராங்க. ஏத்தால ஒரு ஜெராக்ஸ் கடை இருக்குது, ஒரே கூட்டமாக நிற்கிறாங்க, ஜெராக்ஸ் எடுத்து போகிறாங்க, ஒரே பரபரப்பு. என்னடா இது பயங்கர பரபரப்பு, சரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு பார்த்தா யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபா வரலையோ இப்போ அப்ளை பண்ணுங்கள், நாங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுறோன்றாங்க. உங்களுடைய திமுகவோட அமைச்சரே என்ன சொன்னார்னா, இப்போ அப்ளை பண்ணுங்கள், அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு தெரியாது. அதாவது இந்த ஆட்சியில் உங்களுக்கு கிடையாது ஆயிரம் ரூபா, இப்போ புதுசாக அப்ளை பண்ணுறவங்க இந்த ஆட்சியில், அதாவது இந்த வரக்கூடிய இந்த ஒரு வருஷத்தில் கிடையாது, இதுக்கப்புறம் நாங்கள் வந்தோம்னா உங்களுக்கு கொடுக்குறோம். இது இதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க?
மக்களை ஏமாத்துறாங்க.
அப்போ கவர்மெண்ட் ஸ்கீம் கிடையாது. அப்போ மக்களை நீங்கள் பிரச்சாரம் பண்ணி இப்போ ஏமாத்துறீங்க. அதையும் தெரியாமல் அந்த மக்கள் அவ்வளோ பேர் ஓடி போய் நின்று ஒரு ஷாமியானர் போட்டு எதுக்கு சார் பிரம்மாண்டம் அந்த மாதிரி ஒரு பொய்யான ஒரு பிம்பம் எதுக்கு காட்டுறீங்க மக்களுக்கு?
வந்து நம்ம தமிழகத்தில் பார்த்தோன்னா நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை இப்போ இப்போ இபிஎஸ் எடுத்துக்கிட்டா அவர் மக்களை போய் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ வந்து அரசியல் காலத்தில் ஒரு முக்கியமான பேசு பொருளாக யார் மாற்றிருக்காரா, சீமானை மாற்றிருக்காரு. என்னன்னா மாடு மேய்க்கிற போராட்டம் பண்ணியிருக்காரு.
ம்
நீங்கள் இந்த மாடு மேய்க்கிற போராட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன் சார். நான் ஆக்சுவலாக நான் சரி எப்போவுமே திரு சீமான் அவர்கள் மேலே எங்கள் கட்சிக்கும் சரி எங்களுடைய கட்சி தலைவர்களுக்கும் சரி எப்பயுமே ஒரு நல்ல மரியாதை உண்டு. ஏன்னா அவர் வந்து என்ன சொல்கிறேன்னா சில விஷயங்களை நல்ல நிறைய விஷயம் நல்ல விஷயம் நிறைய பேசியிருக்காரு. இந்த மாடு மேய்க்கணுட எனக்கு எனக்கு ரொம்ப பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு
ஆனால் நம்ம அந்த வீடியோஸோட காட்சிகள்லாம் பார்த்தா அவர் T - Shirt போட்டு, விலை உயர்ந்த T - Shirt போட்டு, ஷூ போட்டு மாடு மேய்க்கிறார். மாடு மேய்க்கிறவங்களோட வாழ்க்கை தரம் அப்படி தான் இருக்குமா?
சார். அதாவது இப்போ நான் சிட்டிலே இருக்க ஆள், நான் டக்குனு ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு இறங்குறேன், சரிங்களா, இறங்கி போகிறேன். நான் ஏற்கனவே என்ன போட்டிருக்கணும், என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அதான் போக முடியும் சார்.
அதான் சார், பல லட்சம் மதிப்புள்ள கார்களில் போகிறாங்க, போயிட்டு அங்கே வந்து மாடு மேய்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணுற மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டாலினை பார்த்து விமர்சனம் வைக்கிறோம்ல, ஃபோட்டோ ஷூட் முதல்வர்னு விமர்சனம் வைக்கிறோம். அதே மாதிரி தானே சீமானும் பண்ணிட்டு இருக்காரு.
சார் அது ஃபோட்டோஷூட் முதல்வர்னா அவர் முதல்வர் என்ன பண்ணார், வாய்க்காக்கு நடுவில் சிமெண்ட்டை போட்டுட்டு, என்ன வாய்க்கா அந்த வ வரப்புன்னு சொல்லுவாங்களே, அந்த வரப்பில் சிமெண்ட்டு போட்டிருக்காரு நடந்து போகிறதுக்கு.
Okay sir.
சிமெண்ட்டை போட்டுட்டு நடந்து போய் அது ஃபோட்டோ ஷூட்டு சார், சரிங்களா?
அதே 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 விமர்சனம் வந்து சீமானுக்கு வராதா?
நீங்கள் அந்த அங்கே இருக்க இயற்கையை மாற்றுறீங்க, எப்படி வரும் சார்?
இவர் வந்து விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸில் போயிட்டு அவங்களோட வாழ்க்கை தரத்தை நம்ம பண்ண
என்ன சார் சார், அவர் தங்க, இப்போ நீங்கள் அவரை பார்க்குறீங்க, அவர் போட்டிருக்க ஒரு T-Shirt, ஒரு சாமானிய மக்கள் பார்க்கும்போது அவர் T-Shirt போட்டிருக்காருன்னு தெரியும். இங்கே சிட்டியில் இருக்கவனா பார்த்தா ஓ இது நைக்கியா அடிடாஸான்ற பிராண்டை நீங்கள் பார்ப்பீங்களே தவிர ஒரு சாமானிய மக்கள் போகும்போது டக்குன்னு பார்த்தோன்னு தெரியும். அவர் கொம்பை கொம்பை வச்சுக்கிட்டு ஒரு T-Shirt போட்டுட்டு அவர் தோளில் கை போட்டு கூட்டு போகிறாருன்னு தெரியும்.
அதான் சார், மாடு மேய்க்கிறதுக்கான மா அத அதான் சார், அது வந்து ஒரு போ போ போராட்டம் தான். ஆனா அந்த இடத்துல அந்த மால் மக்களுடைய வாழ்க்கை தரத்த நீங்க வந்து அ அதிலேயே இருந்தா நீங்க வந்து வாழ்க்கை தரம் முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ற மாரி தான் இருக்கு.
ம்
அந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கை தரத்துல மிகப்பெரிய வருமானம் வரவே வராதுல்ல.
சார், அதாவது இந்த விஷயம் இல்லை இல்லை அப்படி கிடையாது சார்.
மக்கள வந்து த தவறா வழி நடத்துறாரோ? நீங்க அத விமர்சிக்க கூட மாட்றீங்க பாஜக சார்பா.
இல்லை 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 பாஜக சார்பாக விமர்சிக்கணும் இல்லை சார். சார் அதாவது கண்டிப்பாக நம்மளுடைய பாரத தாயை நம்ம வந்து நேசிக்கணும் சார். நம்முடைய பாரத அன்னையை நம்ம நேசிக்கணும். ஏன்னா இன்றைக்கி நான் எப்பவுமே நான் சொல்லுவேன், இன்றைக்கி நம்ம பாதுகாப்பாக இந்த நாட்டில் இந்த பூமியில் நம்ம இருக்கோம்னா அது பாரத அன்னையினுடைய இதுதான். நம்ம கடவுள்னு கும்பிட்ற போது அதே மாதிரி எப்படி நம்ம பூமியை தொட்டு கும்பிட்றோமோ அதே மாதிரி இந்த பாரத அன்னை நம்ம நம்மளாம் இங்கே இருக்கிறனால நம்ம இன்றைக்கி உயிரோட இருக்கோம். வேறு எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அப்போது அந்த என்ன சொல்கிற இயற்கையை வந்து நீங்கள் சில விஷயத்தை நீங்கள் அழிச்சு போக முடியாது, அதை அழிச்சு நீங்கள் போகவே முடியாது. அதுவும் அந்த விஷ மாடு மேய்க்கிறது அது நார்மல் மாடு கிடையாது சார். அது பேரே மலை மாடுன்னு தான் சொல்கிறாங்க. மலை மாடு, மலை மலை அது ஏறுறதே பார்த்தீங்கன்னா அப்படி ஏறி போய் ம புல்லை மேய்ச்சிட்டு தான் போகுது. ஆனால் இவர்கள் சொல்கிற காரணம் பாருங்களேன், அரசாங்கம் தமிழக அரசாங்கம் சொல்கிற காரணம் பாருங்க, அங்கே இருக்க புல்லெல்லாம் எடுத்துருது, அங்கே இருக்க இயற்கை வளங்களை வந்து இது அழிச்சிருது, அதனால் இந்த மாடை விட மாட்டேங்கிறாங்க.
சார், இப்ப ரிசர்வ் ஃபாரஸ்ட்டோட ஆக்ட் வந்து யாருக்கு கொண்டு வந்தது? சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தது.
சரி சார்,
அப்போ ரிசர்வ் ஃபாரஸ்ட்ட வந்து பாதுகாக்க வேண்டியது யாரோட பொறுப்பு?
சார் கரெக்டு சார்.
வனத்துறையோட பொறுப்பு தானே?
இப்போது ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருந்தாலும்
நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல உங்கள உங்களுக்கு வந்து வருமானம் வரணும்னு சொல்லிட்டு அதிகமான மாடு எடுத்துட்டு போய் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல அ விட்டு நீங்க மேய்ச்சிட்டீங்கன்னா, ரிசர்வ் ஃபாரஸ்ட் எப்படி பாதுகாக்கப்படும்?
இல்லை சார், இன்னொன்று நான் அந்த வீடியோவை பற்றிட்டே சொல்கிறேன் சார். அந்த வீடியோ இன்னொரு தடவை நீங்கள் ஊர்ந்து பாருங்கள். அந்த பேரிகேடெல்லாம் நவுத்துவாங்க, பேரிகேடெல்லாம் நவுத்தி அவங்க இவங்க இழுப்பாங்க, போலீஸ்காரங்க பேரிகேடை பிடிப்பாங்க. ஆனால் ஒரு நபர் ஃபாரஸ்ட்னு பின்னாடி எழுதியிருக்கும் அவரோட ட்ரெஸ்ஸில், அந்த மிலிட்ரி ட்ரெஸ்ஸில் ஃபாரஸ்ட்னு போட்டிருக்கும். அவர் அந்த பேரிகேடை தள்ளி விடுவார். அந்த பார்த்தீங்களா தெளிவாக? ஸோ அங்கே ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது, அது என்னென்னு எனக்கு தெளிவாக தெரியல. ஆனால் நான் நான் என்னோட பொதுவாக நான்
சார் இல்ல சார், நான் கான்ட்ரோவர்சி கூட ஒண்ணும் இல்ல. இப்ப வந்து அந்த மாரியான வாழ்க்கை சூழல் வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியோ, இல்ல வந்து அவங்களுக்கு ஒரு சமூகத்துல ஒரு முக்கியமான பதவிய குடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
சரி சார், அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ உங்களுக்கு அந்த சமுதாயம் வந்து இல்லை இதனால உங்களுக்கு பெருசாக வராது, வேற ஒரு வருமானம் நான் பண்ணித்தரேன்னு சொல்கிறீங்களே, அந்த வருமானத்தை பண்ணி கொடுத்துட்டு இதை நிப்பாட்டுங்க சார். அவன் அவன் காலையில் எந்திரிச்சோன்னா மாடை மேய்க்கிட்டு போகணும் சார், வியாபாரத்துக்கு பார்க்கணும் சார். இத் இத்தனை நாள் கழிச்சு தான் அவன் மாட்டை விற்கவோ இல்லை என்ன ஏறு கூடுறதுக்கோ இல்லை அந்த உழவர்களுக்கு கொடுக்குறதுக்கோ அவன் செய்ய முடியும். அது வரைக்கும் அவன் அந்த அவனுக்கு அதான தொழில். நீங்கள் டே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அவனுக்கு சாப்பாடு எங்கேருந்து வரும்? அவனுக்கு வந்து பணம் நிறையா இருந்து வைக்கோலும் புல்லும் தவிடும் எல்லாம் சுண்ணாம்பெல்லாம் இதெல்லாம் வாங்கி போடுறதுக்கூடிய வருமானம் அவனுக்கு இருந்துச்சுன்னா அவன் மேலே விட மாட்டான். முன்னாடி அவன் மட்டும் கிடையாது, அவங்களோட அப்பா தாத்தா முப்பாட்டன் காலத்துலேருந்தே அவங்க மலை மலை மலையில தான் அந்த மாதிரி மேய்ச்சல் பண்ணியிருப்பாங்க.
மேய்ச்சிட்டு இருக்காங்க.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு உடனே நிப்பாட்ட நீங்கள் எப்படி நிப்பாட்டுவீங்க சார்? அவர் இன்னொரு விஷயமும் கேட்டதுன்னா, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டாக தான் பட்டுது. என்ன பட்டுதுன்னா, நீங்கள் வந்து மலையை வந்து எல்லாம் உடச்சி கொண்டு போகிறீங்க, ஆற்று மணல்லாம் அள்ளி கொண்டு போயிடுறீங்க. அதுவும் இந்த தடவை பயங்கரமாக அடிச்சு போகுது. நீங்கள் அந்த கன்னியாகுமரி பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து சும்மா அவ்வளோ கல்லும் போகுது கேரளாவுக்கு. கேரளாவில் நீங்கள் வந்து ஆற்று மணல் அள்ளவே முடியாது சார், எம்சாண்டு தான்.
க எம் சாண்டுன்றது இங்கே கல்லில் வந்து அரைச்சி கொண்டு வருது.
ம். அரைச்சு கொண்டு
அது எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் தான் கல் போகுது. எவ்வளோ போகுது நானும் பார்க்குறோம். க மலை பாதி மலையை காணா போச்சு. அப்போ அதெல்லாம் நின்றுருக்கு. அதுக்கெல்லாம் எதுக்கு தமிழக அரசாங்கம் எதுவுமே எடுக்க மாட்டேங்குது? ஒன்று, இதில் வேறு ஏதாவது அஜெண்டா இருக்கும். இந்த மலையை நோக்கி ஏதாவது அஜெண்டா இருக்கும். ஏன்னா இங்கே இவ்வளோ பிரச்சனை சிட்டிலையும் கிராமத்துலேயும் ஒருத்தன் வெட்டுறான், ஒருத்தன் குத்துறான், ஒருத்தன் பெ பெண்ணை பாலின பலாத்காரம் பண்ணுறான், டாஸ்மார்க்
மதுரையில இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நபரை வந்து பட்ட பகல்ல நாலு பேர் துரத்தி துரத்தி வெட்டுறாங்க.
அதான் அப்படி பண்ணுறானுங்க. அதுக்கு காவலாளிகள் இல்லை. அதாவது டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு வர போகிறவங்க பொண்ணுங்களையும் பிள்ளைகளையும் வந்து கிண்டல் பண்ணுறானுங்க. அதுக்கு போய் தடுத்து நிற்பதுக்கு காவலாளிகள் இல்லை. எந்த எதுக்குமே காவலாளிகள் இல்லை
இதே விமர்சனம் வந்து பாஜக மேலேயும் வரும் சார். டெல்லியில ஒரு எம்பிக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க சைனா பறிச்சிருக்காங்க.
சார். அது வந்து அதுக்கு அதுக்கப்புறம் என்னாச்சு சார்? டெல்லியில் ஒரு ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு விஷயம் சொல்கிறீங்க
இல்லை சார், எம்பிக்கே ஒரு பாதுகாப்பு இல்லை. சிசிடிவி கேமரா எம்பி இருக்காங்கன்னா அது வந்து எவ்வளோ பாதுகாக்கப்பட்ட ஏரியான்னு தெரியும்.
சார். அவனுக்கு அது எம்பின்னு தெரில சார். அவன் எடுத்துட்டான், ஆனால் அதுக்கப்புறம் அவன் மாட்டிக்கிட்டான். அது உடனே அதை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அது மாதிரி எத்தனை நடந்திருக்காங்க டெல்லியில்
அதான் சார், இப்போ வந்து நம்ம கிரைம் ரெக்கார்டை எடுத்து பார்த்தாலும் இப்போ வந்து
சார்? சார் அதுதான் நான் சொல்கிறேனே. இப்போ நீங்கள் எதுனாலும் நான் என்ன சொல்கிறேன்னா சார், நீங்கள் வந்து நூறு விஷயம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க சார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உடனே இல்லை சார் நீங்கள் ஒரு விஷயம் ஏற்கனவே பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு நீங்கள் திஸ் திசை திருப்புறீங்களே தவிர நீங்கள் செய்யக்கூடிய தப்பை இங்கே நடக்கிற விஷயத்த ஒத்துக்கவே மாட்டீங்க. இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களை நானும் நிறைய பேர்கிட்ட கேட்குறேன் சார், நீங்கள் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க, ம எல்லாம் கேட்க எங்கிட்ட இவ்வளோ தூரம் காட்டமாக கேட்குறீங்க, சில நேரம் அமைதியாக கேட்குறீங்க, எல்லாம் கேட்குறீங்க. ஏன் இந்த காட்டமும் இந்த ஒரு ஒரு அறிவாளித்தனமான கேள்வியோடு உள்ளே திணிச்சு கேட்குறீங்களே, அது ஏன் திமுக ஆள்கிட்ட வரமாட்டேங்குது? திரு உதயநிதி ஸ்டாலின் அவ்வளோ ஓப்பனாக நிற்கிறாரு, எதுனாலும் பேசுகிறாங்கிறாரு. ஆனால் சில விஷயம் கேட்டோன்னா ஒன்றும் முறைக்கிறாரு, இல்லை சிரிச்சுட்டு திரும்பி போயிடுறாரு. அதுக்கிட்ட நீங்கள் கேட்க மாட்டீங்க. உங்களுடைய நம்மளுடைய மேயர் ஆ சார், என்ன சார் ப்ரெஸ் பார்க்கணும் சார்?
ஆனால் நம்மளுடைய பிரதமர் வந்து ப்ரெஸ்ஸே பார்க்க மாட்டிருக்காரு.
அதாவது திருப்பி ப்ரெஸ் அவர் பார்க்கணுன்றது தான் வளர்ச்சினா, திரு நரேந்திர மோடி அவர்களுடைய வளர்ச்சி வந்து பெருசாக ஒன்றும் இருந்திருக்காது. அவர் ப்ரெஸ்ஸே பார்க்கல சார், ப்ரெஸ்ஸே அவர் பார்க்கல. அவர் பார்த்தது பொதுமக்களை மட்டும்தான் பார்த்தார்.
தீரன் சின்னமலையோட நினைவு நாள் நடந்துச்சு. அப்போ வந்து ஜாதி சங்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து நிறைய law and order problem create பண்ணுறாங்க.
ம்
பப்ளிக் நியூசன்ஸ் மாதிரி வண்டியை போட்டு ஒரு அருவருக்கத்தக்க மாதிரி வண்டியை ஓட்டுறது, அந்த வண்டியை வந்து நம்ம ஒரு செக்ஷுவல் ஆப்ஜெக்ட்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணும்போது இது வந்து லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமாக கிரியேட் ஆகுது இல்லை?
ம்
இதை ஏன் கவர்மெண்ட் கொஸ்டின் கேட்க மாட்டிருக்காங்க?
அது நீங்கள் தான் கேட்குற கவர்மெண்ட்டை. ஏன்னா இது வந்து பழக்கம் சார் திமுகவுக்கு.
இதை வந்து அரசியல் கட்சிகளும் இல்லை அரசியல் கட்சிகளும் இதை கண்டிக்க மாட்டிருக்காங்கல்ல.
இல்லை சார், இல்லை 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 சார், திமுகவுக்கு வந்து இது இது
ஜாதி ஜாதி சங்கங்களோட ஓட்டு வந்து எல்லா கட்சிக்கும் வேணும்னு சொல்லிட்டு யாரும் கண்டிக்கிறது இல்லையோ?
அப்படி இல்லை சார். அதாவது ஜாதி கட்சிகள் வந்து ஓகே ஓட்டுகள் இருந்தாலும் பொதுமக்களுடைய நலன் சார். இப்போ திருப்பி திருப்பி நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஜாதி சங்கம் இதெல்லாம் ஒன்று எல்லாருக்கும் யார் நல்லது பண்ணுறாங்கன்றது தெரியும், எல்லாம் கரெக்டு. எந்த ஜாதியினுடைய சங்க தலைவரோ அவங்களாம் வந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கன்னு அவங்க சொல்கிறது இல்லை. எது
ஆனால் அது அது நடக்கும்போது கண்டிக்கணும்ல சார்.
இல்லை, அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக கண்டிச்சிருப்பாங்க சார். அந்தந்த ச ஜாதி சங்கங்கள் வந்து இல்லை
சார் இது வந்து கண்டிக்கிறது இல்லை சார். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நடக்கல. எல்லா வருஷமும் எல்லா ஜாதி சங்கங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோக்ராம்னா எல்லா டைமும் பண்ணுறாங்க சார்.
இல்லை சார், எல்லா வருஷமும் எல்லா வருஷமும் எனக்கு தெரியும் சார், எல்லா வருஷமும் எல்லா ஜாதி சங்கத்துலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த சங்கத்தினுடைய தலைவர் கூப்பிட்டு எல்லாரும் கண்டிக்க தான் செய்வாங்க.
சரி, இப்போ அருவருக்கத்தக்க ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா சரி, இது வந்து இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, மறுபடியும் அதே பண்ணுறாங்க.
சரி சார், அதாவது அப்படி நடந்து அங்கே இருக்கக்கூடிய
அப்போது வந்து இங்கே இருக்க இங்கே இருந்த சொசைட்டியும் அவங்களை கொஷின் கேட்கல, கவர்மெண்ட்டும் கொஷின் கேட்கல, அரசியல் கட்சிகளும் கொஸ்டின் கேட்கல, சமூக போராளிகளும் கொஸ்டின் கேட்கல. அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தைரியம் யார் கொடுக்குறது?
அப்படி கிடையாது சார். சார் அதாவது எந்த ஜாதி சங்கத்தினுடைய தலைவரும் சரி, யாராக இருந்தாலும், எந்த ஜாதி சங்கத்தின் தலைவராக இருந்தாலும் சரி, அவங்க தன்னுடைய தொண்டன் கீழே இருக்கவங்க வந்து என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அதெல்லாம் அந்த இப்போ இருக்கக்கூடிய ஜாதி சங்க தலைவர்கள் யாருமே அதை பண்ணுறதில்ல. உடனே தவறுனா உடனே கூப்பிட்டு கண்டிச்சிடுறாங்க. சில பேர் அரெஸ்ட் ஆனவங்களுக்கும் இவங்க போய் இல்லை நீ பண்ண தப்புடான்னு சொல்லிட்டு வந்துருக்காங்க. அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இது நீங்கள் செய்தியாக வந்திருக்காதே தவிர எனக்கு பர்சனலாக தெரியும், நான் பார்த்துருக்கோம். எந்த ஜாதி சங்க தலைவரும் நான் பார்த்துருக்கேன். யாரும் தான் நீ பண்ணுப்பா, நீ அருவாளை தூக்கிட்டு வெட்டு, நீ போ, அது மாதிரி போ, அந்த மாதிரி யாரும் ஓப்பனாக சொல்கிறது கிடையாது சார்.
பப்ளிக் நியூசன்ஸாக இருக்குது சார். அது
அவங்க ஒரு ஊர்வலத்தில் போகணும்னு நினைக்கிறாங்க சார்.
ஊர்வலத்தில் போகும்போது பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் போகணும்ல சார்.
கண்டிப்பாக போகணும் சார். அது நீங்கள் நீங்கள் ஒழுங்காக கரெக்டாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் டாஸ்மார்க் கடை கடைக்கு தெருவுக்கு தெரு ஓப்பன் பண்ணுவீங்க, எல்லா சைடும் வரீங்க, இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாத்தையும் கெடுத்து வச்சுட்டீங்க.
சரி,
போதை இல்லை இல்லை சார் இருங்க. இது இது வந்து என்கிட்ட ஒரு ஜாதி சங்கத்தினுடைய தலைவர் என்று என்கிட்ட பர்சனலாக உட்காந்து பேசினது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, சாரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுடைய பிள்ளைகளை வந்து இவன் இங்கே படித்தான்பா, இங்கே படித்தான், இவன் நல்லபடியாக வேலை செய்கிறான், இந்த மாதிரி வேலை செய்கிறான்னு சொன்ன காலம் போய் இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற பிள்ளை போதை பழக்கம் இருக்குங்க. என் பிள்ளை இந்த மாதிரி ஆயிடுச்சு, பொண்ணும் கொடுக்க மாட்றாங்க. சொந்த ஜாதியிலே பொண்ணு கொடுக்க மாட்றாங்க. ஏன்? அவன் வந்து தண்ணி அடிக்கிறான், போதை. இப்போ இது வந்து ஜாதி சங்க தலைவர்னுடைய கவலையாக இருக்குது. இதுக்கு யாருங்க காரணம்? நீங்கள் மாஸ்க் பக்கத்துலேயே வச்சுருக்கீங்களே ஐம்பது மீட்டரில்
அதான் சார். இப்போ வந்து ஜாதி சங்க தலைவர்கள் இவ்வளோ பேசுகிறாங்களா சார்? ஆனால் கூட்டணி வைக்கும் போது எல்லா கட்சி கூட தான் கூட்டணி வைக்கிறாங்க.
சார். அது வந்து அவங்க ஒரு நல்லது நடக்கும்னு நினச்சி வைக்கிறாங்க சார். சார் இங்கே பாருங்களேன்,
நல்லதுக்காக வைக்கிறாங்களா இல்லை வந்து த தங்களுடைய ஒரு பவரை காட்டணும் அப்படின்றதுக்காக கூட்டணி வைக்கிறாங்களா?
அப்படி கிடையாது சார். அதாவது இப்போ நான் இப்போ நான் நான் வந்து ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கேன், நான் ஒரு ஜாதி சங்க தலைவராக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இந்த வர ஆட்சியாவது நல்லபடியாக ஆட்சி நடக்கும்னு நான் பண்ணுறேன். நான் அவங்களோட போய் கூட்டணி வைக்கிறேன், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன். அவங்க சரியாக நடக்கலைன்னா நான் உடனே திருப்பி அவங்களே ஆதரவு வேறு யாராவது நல்லது பண்ணுவாங்கன்னு நினச்சி தான் போவேன் சார். எனக்கு என்னுடைய சமுதாயத்துக்கு நல்லது நடக்குமான்றதை பார்த்து தான் சார் நான் போக முடியும். அப்போ தான் நான் ஜாதி சங்க தலைவராக இருக்க முடியும். நான் கண்டிப்பாக ஒரு ஒரு டோர் எந்தெந்த கதவுகள் திறக்குதோ, நல்ல கதவுகள் திறக்குதோ நான் ட்ரை பண்ண தான் செய்வேன். நான் ஒரே இதில் வந்து சுயநலமாக நான் உட்கார மாட்டேன். அது எந்த ஜாதி சங்க தலைவரும் பண்ண மாட்டாங்க, மேக்ஸிமம் நான் பண்ண மாட்டேன். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய சில ஜாதி சங்க தலைவர்கள் வந்து அவர்களுடைய ஜாதி சங்கத்தையே வந்து அவர்களுக்காக அடமானம் வச்சுருக்காங்க. அதுவும் நான் ஒத்துக்கிறேன். அதை வந்து அந்த ஜாதி சங்கமே ரெகனைஸ் பண்ணி அவங்க தூக்கி போட்டிருக்கு, அதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் இப்போ இருக்கக்கூடிய எந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜாதி சங்க தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை அவங்களே ஒத்துப்பாங்க. திரு நரேந்திர மோடி அவர்களுடைய அரசாங்கம் வந்து எந்த அளவு நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. அவர்களும் இங்கே பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இங்கே வரணும், திரு அதிமுகவும் பாஜக பிஜேபி கூட்டணி வந்து இங்கே வரணும், நல்லபடியாக ஆட்சிகள் நடக்கும்ன்றது அவங்களுக்கும் மனசில் இருக்குது. சில விஷயங்களெல்லாம் வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நிறைய விஷயம் மீடியா தான். உங்களை நீங்கள் திமுக பற்றி சொன்னாலே உங்களுக்கு கோவம் டக்குன்னு வந்துடுதே. ஏன்னா பிஜேபி சொல்கிறத விட அதிமுக சொல்கிறது திமுக சொன்ன உடனே உடனே உங்க எல்லாருக்கும் கோவம் வந்துடுது, உடனே ஏதாவது ஒன்று பேசிடுறீங்க. அதனால் சொல்லாமல் ஓட்டு டைமில் நம்ம வேலையை காட்டுவோம்னு சொல்லிட்டு சில எப்போ சைலண்டாக இருக்காங்க.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி, thank you.